2 நாட்களாக என்னதான் இந்த திருப்பரங்குன்றம் இந்த பரபரப்பு இருந்தாலும் நம்ம அரசியலை வந்து நம்ம அவ்வளோ எளிதாக கடந்து விட்டு செல்ல முடியாது. அது சில காமெடிகள்லாம் கூட இருக்கும். அதை நம்ம சீரியஸாக எடுத்து தான் இங்கே பேசி ஆகணும். ஒரு 95 110 தொகுதி வரைக்கும் கூட நாங்கள் முடிவு பண்ணி வச்சுருக்கோம். இதெல்லாம் strong hold of Congress. But அதில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில்டர் பண்ணி ஒரு 39 தொகுதியை வரையறை பண்ணி வச்சுருக்கோம். இதை நீங்கள் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது மாதிரி திமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறது ஒரு குழு. இது ஒரு பக்கம். இப்போ அந்த காங்கிரஸ்லேயே ராகுல் காந்திக்கு வலதுகரமாக செயல்படக்கூடிய நவீன் சக்கரவர்த்தி, நான் இவர் சொல்லி தான் அந்த ஓட்சோரியெல்லாம் அவர் பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன்லாம் கொடுத்தவர், நடுரோட்டில் நிற்க வச்சவர் இவர் தான். இவர் வந்து இப்போ விஜயோட தனியாக எங்கேயோ ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினார் அப்படிங்கிற ஒரு செய்தியும், ஒரு சில ரொம்ப சீனியர் மோஸ்ட் காங்கிரஸ் லீடர்ஸ்லாம் பேக்டோரில் எஸ்.ஏ. சந்திரசேகரோட அப்படி பேசிட்டு இருக்கிறது மாதிரி, ஏன் காங்கிரஸ் தலையை ஸ்டாலினிடமும் வாளை விஜயிடமும் காட்டி கொண்டிருக்கிறார்கள்?
விலாங்கு மீன் ஒவ்வொரு இடத்துல ஒன்று இந்த மாதிரி பண்ணுறது பேர் விலாங்கு மீன். ஒரு விதத்தில் காங்கிரஸ் இந்த மாதிரி நடந்ததுன்னா உண்மையிலேயே நம்ம சந்தோஷம் பண்ணணும். ஏன்னா அரசியல் சித்து விளையாட்டில் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் எனக்கு வந்து ஒரு 20 வருஷம் 25 வருஷம் முன்னாடி சொன்னதான் நினைவுக்கு வருது. நம்மள்கிட்ட வந்து சீசன்டு பொலிட்டீஷியன்ஸ் நிறையா வரணும். அப்போ விசி சுக்லான்லாம் இருந்த நேரம், சரத்பவார், விசி சுக்லா, அப்புறம் இந்த மத்திய பிரதேஷ் சிஎம் ஒருத்தர் இருந்தார், சின்ன பொண்ணை கூட கல்யாணம் பண்ணார், என்டி திவாரி இதான் கவர்னர் ஆனவர்.
என்டி திவாரி,
அவர் திவாரி காங்கிரஸ்னு தனி கட்சியை வச்சிருந்தார். திக் விஜய் சிங், திடுக் விஜய் சிங், அவர் தான் திடுக் திடுக்னு பல பேர் இதெல்லாம் சொல்லுவார்.
திக்விஜய் சிங்.
திக் விஜய் சிங் இந்த மாதிரி ஸ்டால்வாட்
இல்லை, ஜேர்னலிஸ்டை கல்யாணம் பண்ணாரே நீங்க சொல்லியிருந்தா எனக்கு புரிஞ்சிருக்கும்.
இல்லைங்க. எது நான் நம்மளுக்கு உடனே எது ஞாபகம் இருக்குமோ, சின்ன பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணியிருந்தாரு. போய் இப்படிலாம் கூட நடக்குமா, கலிகாலமா இருக்கே அப்படின்லாம் நான் கூட ஃபீல் பண்ணியிருக்கேன்னு வச்சுங்க.
இல்லை, கலிகாலம்ங்கிறதுனால தான் நடந்தது அது.
அதனால அண்ணாச்சி வந்து அப்ப சொல்லுவாரு, நாம வந்து அவ்வளோ நம்மளுக்கு எதிர்கட்சி, நம்மளுடைய சித்தாந்த எதிரி அவங்க, அப்படிலாம் இருந்தா கூட நம்ம சீசன்டு பொலிட்டீஷியன்ஸு நல்ல இன்டெப்தா இருக்கக்கூடியவங்க, அவங்க உள்ளுக்குள்ள என்ன நினைக்கிறாங்கன்னே கண்டுபிடிக்க முடியாது.
சீசன்டு பொலிட்டீஷியன்
நம்ம அண்ணாச்சிட்டே அதை கண்டுபிடிக்க முடியாது. ரொம்ப மைனூட்டா வாட்ச் பண்ணா மட்டும்தான் அவருடைய வார்த்தைகள்லையோ இதுலையோ கண்டுபிடிக்க முடியும். அவர் அந்த மாதிரி சொல்லும்போது நான் அவர்கிட்டயே சொன்னேன், யாரே என்னங்க அண்ணே அப்படின்னு, நீங்கள் நினைக்கிறீங்க தம்பி அப்படின்னு. அப்புறம் பல்வேறு நிகழ்வுகள், அதுவும் 2G டயத்துலலாம் நான் சொன்னேன்ல தம்பி அப்படின்னு சொல்லி இது பண்ணார். அதுவும் பாருங்க, மேல் மாடியில இது நடக்குது, ரைடு, அங்க மேல ரைடு என்கொயரி.
அதாவது அருளு முருளுல இருந்து இருளு அந்த ஸ்டேட்டஸ்ல இருந்து தயாளு அம்மையார்கிட்ட விசாரணை.
அந்த அல்சைமர் அவங்களுக்கு நினைவே இல்லை. ஆனால் அவங்களுக்கு வந்து 200 கோடி கடன் வாங்குறதுக்கு கையெழுத்து போட தெரியும், அவங்களுக்கு வீட்டுக்கு வரவங்க யாருன்னெலாம் தெரியும். பாவம் வயசானம்மா, நம்ம தாயாரை நம்ம சொல்கிற மாதிரி தானே அதுவும். சரி விடுங்க, அது அரசியலில் போய் அவங்களே இழுக்க வேணாம். அவங்கள கூப்பிட்டாங்க, விசாரணை ரைடு எல்லாம் நடக்கும்போது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் கூட்டணி. அது உண்மையிலேயே காங்கிரஸ் கிட்ட நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஜாக்பாட் அடிச்சாங்களா? 63 தொகுதின்னா சும்மா.
அண்ணா 63ல எத்தனை ஜெயிச்சாங்க? நான் ஜெயிக்கிறேன் தோக்கிறேன் அதெல்லாம் வேறடா, குர்ரா நீ எனக்கு அடிமை அப்படிங்கிற மாதிரி மிரட்டி வாங்கிட்டு போயிட்டாங்க. இது மாதிரி EVK இளங்கோ அண்ணனை ஒரு 2-3 தடவை சந்திச்சேன். நான் ஒரு தடவை அவரை கேட்கவே கேட்டேன், ஏங்க டிவியில் ஒரு மாதிரி சொன்னீங்க, அப்புறம் அதையே மறுத்து பேசுனீங்க, இப்போ என்ன கருத்து சொல்றீங்க, இப்போ ஏன் அதை நோண்டுறேன்னாரு. புதிய தலைமுறையில் பேட்டி எடுத்தாங்க. அப்பா என்ன சொன்னார், உங்களுக்கெல்லாம் இன்கம் டேக்ஸ் ரைடு விட்டாதான் நீங்களாம் அடங்கு வைங்கடான்ட்டு போய்
அதாவது அப்பொழுது இப்பொழுது சன் டிவியில் இருக்கக்கூடிய குணசேகரன் அப்போ அங்கே இருந்தார். எல்டிடிக்கு ஆதரவாக தமிழ் எழுத்துக்கு சம்பந்தமாக பேசும் பொழுது நீங்களாம் செப்பரேட்டிஸ்ட் சப்போர்ட்டர்ஸு, நாளைக்கே ரைடு வரும் அப்படின்னாரு.
பிரிவினைவாதிகள் நீங்களா அப்படின்னு சொல்லி போய் ஒரு 10-12 நாள்ல ரைடு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு 6 மாசம் கழிச்சு பார்க்கும்போது அவர்கிட்ட ரொம்ப சகஜமா பேசலாம். அதாவது சித்தாந்த ரீதியா வேற, அவர் வந்து
ஈவினிங்லேயும் ரொம்ப சகஜமாக பேசலாம்.
இல்லை அது இன்னும் சகஜமா பேசலாம், அது வேற. அண்ணன் திருநாவுக்கரசு, EVKS, doctor Chellakumar, அதெல்லாம் காங்கிரஸ்ல நிறைய பேர்கிட்ட நம்ம மனம் விட்டு நிறைய பேர்கிட்ட பேச முடியும்னு வச்சுங்க. அவர்கிட்ட கேட்கும்போது, EVKS கேட்கும்போது, அதை ஏன் அப்ப நோன்ற, நீ என்னைக்காவது ஒரு நாள் நீ இதை பத்தி பேசுவ, அதனால அதை வானான்ட்டாரு. அப்ப அது இல்லைன்னா இல்லைன்னு சொல்றதுக்கு போறாரு. அதனால கண்டிப்பா அவங்க ஏதோ ஒரு நடவடிக்கை எடுத்து தான் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் பல்வேறு விஷயங்கள்ல, அதுவும் எம்ஜிஆர் காலத்திலேயே கூட காளிமுத்து ஒரு பக்கம் காங்கிரஸை ஏசுவார். அவர் வந்து காங்கிரஸ்காரங்களை எங்க ஊர்ல சின்ன உடையாருன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஹார்ட்கோர் காங்கிரஸ். அவர் காளிமுத்துன்னே சொல்ல மாட்டார், காளிமுத்துன்னு தான் சொல்லுவார் அவரை. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் காங்கிரஸ் ஏசுனா கூட எம்ஜிஆர் ஒரு பக்கம் சாட்படல் பண்ணிட்டே இருப்பார் காங்கிரஸ் கிட்ட. அந்த மாதிரி அரசியல் சித்து விளையாட்டுல மேலோங்கி இருந்த காங்கிரஸ், நாம பார்த்து வியந்த காங்கிரஸ், அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணனே அவங்கள பத்தி ஒரு மதிப்பீடு வச்சிருந்த காங்கிரஸ் ஒண்ணுமே இல்லாம நிர்மூலமா ஆயிடுச்சுன்னு நினைக்கும் போது இன்னைக்கு வந்து திமுகக்கு அவங்க ஒரு சின்ன ஆட்டம் காமிக்கிறாங்க. ஆனா இது வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். அவங்க சந்திச்சது பட்டினப்பாக்கத்துல தான் சந்திச்சிருக்காங்க, நம்பர் 1. நம்பர் 2, இது வந்து ஏற்கனவே ராகுல் காந்தி வந்து விஜய்கிட்ட போன்ல கரூர் சம்பவத்துக்கு போன்ல பேசும்போது எங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் நான் பேசினாரு, ஸ்டாலின் அவர் சொல்லிட்டு தான் பேசினார்.
இந்த கரூர் சம்பவத்தில்
அதை விட ஒரு கேவலம் ஒரு கட்சிக்கு உண்டா சொல்லுங்க. இன்னொரு கட்சி தலைவர்கிட்ட போய் பேசுறதுக்கு EVK இளங்கோவன் நம்மளுக்கு சித்தாந்த ஆதரவாளரா? பொழுதேனிக்கும் மோடியிலேருந்து எல்லாரையும் வண்ட வண்டியா திட்டினவர். நாம அவர்கிட்ட பார்த்து சகஜமா பேசணும்னு எல்ஜியிலேருந்து பொன் ராதாகிருஷ்ணன், ராஜா அண்ணன்லேருந்து எல்லாருக்கும் தெரியும். அவங்க நீ ஏன் அந்த ஆள்கிட்ட பேசின அப்படின்னு அவங்களும் கேட்கல. ராஜா அண்ணனே கூட EVKS பார்க்கும்போது சகஜமா தான் பேசியிருக்காரு, தமிழிசையும் சகஜமா தான் பேசியிருக்காங்க.
தேசிய தலைவர்கள் பார்க்கும்போது சகஜமா பேசியிருக்காங்க. ஆனா இது எப்பேற்பட்ட ஒரு கட்சிங்கிறத பாருங்க. இல்லைங்க, அவர் ஸ்டாலின் தகவல் தெரிவிச்சுட்டு தான் பேசினாரு அப்படின்னா, அப்ப திமுகவோட தேசிய கிளை அப்படியா காங்கிரஸ் கட்சியா? அவங்களுக்கு தான் பிரிவினைவாதத்துக்கு இதெல்லாம் வச்சிருக்காங்க, பட்டியலினத்துக்கு தான் விடுதலை சிறுத்தையை வச்சிருக்காங்க, தொழிலாளர் பிரிவுக்கு கம்யூனிஸ்டுகளை வச்சிருக்காங்க, அப்புறம் வழக்கறிஞர் பிரிவுக்கு
இல்லை, தொழிலாளர் பிரிவா பாண்டட் லேபர் சார், கொத்தடிமை.
பாண்டட் லேபர்ஸ் கொத்தடிமையாக தான் கம்யூனிஸ்ட் வச்சிருக்காங்க. அது தோமுசா வந்து அவங்க வேற, இன்னும் அந்த எம்பியா கூட இப்பதான் ரிட்டையர் ஆனார். அவங்களெல்லாம் நல்ல கொஞ்சம் கண்ணியமானவங்கெல்லாம் வச்சிருக்காங்க. நீங்க அதுக்கப்புறம் வழக்கறிஞர் அணிக்கு தான் அவர் ஜஸ்டிஸ் சந்துரு, அப்புறம் அந்த இவர் இருக்காங்க. நம்ம நீதிபதி அணின்னு யாரும் தப்பா புரிஞ்சுக்காதீங்கப்பா, ரொம்பல இழுத்து விடாதீங்க. நம்ம சொல்றது வழக்கறிஞர் அணி அப்படின்னு ஹரிபரந்தாமன் இவங்களெல்லாம் வச்சிருக்காங்க.
ம் ம் ம்.
அதனால அந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தேசிய பிரிவாக தான் காங்கிரஸ் கட்சியை வச்சிருக்கு அப்படிங்கிற அளவு தான் காங்கிரஸ்காரனே சொல்றான். இதை நான் சொல்லலை, முன்னாள் ரவுடி ஷீட்டர் செல்வம் தான் சொன்னது. இல்ல ராகுல் வந்து ஸ்டாலின் தகவல் தெரிவிச்சுட்டு தான் விஜய்கிட்டே பேசினாரு. எப்பேற்பட்ட ஒரு மானங்கட்ட பொழப்பு பாருங்க. அந்த கட்சி இன்னைக்கு மீண்டும் ரிவைவ் ஆகி இப்போ வந்து சீட் இதுல ஷேரிங் பத்தி பேசும்போது எங்களுக்கு 39 வேணும், 40 வேணும், இது எல்லாத்தையும் விட உச்சபட்ச காமெடி. கும்போணத்துல 4 பேரை வச்சு ரயில் மறியல் போராட்டம் நடத்தினார் பாருங்க KS அழகிரி. நாங்க 200க்கும் மேற்பட்ட இடத்துல நிற்போம், எங்களுக்கு 200க்கு மேலேயே நாங்க நிற்போம், ஏன் எங்கள்கிட்ட நாங்க நிற்க முடியாதா, ஜெயிக்க முடியாதா அப்படின்லாம் அந்த பக்கம் ஒரு பக்கம் அவர் பேசினாரு. கார்த்தி சிதம்பரம் ஒரு பக்கம் பேசுறாரு, ப சிதம்பரம் ஒரு பக்கம் விலாங்கு மீன் மாதிரி அவரும் நடந்துக்கிறாரு. இவ்வளவு குழப்பங்கள் வர்றதுக்கு இந்த குழப்பம் அடுத்த குழப்பத்துக்கு இது வித்திடுது. இது ரொம்ப நல்ல விஷயம். காங்கிரஸ் கட்சி இப்பயாவது கொஞ்சமாவது சொரணம் வருதான்னு பார்ப்போம். கிட்டத்தட்ட 60 ஆண்டுகள் தமிழகத்துல ஆட்சியை இழந்த காங்கிரஸ், மானம் மரியாதையை இழந்த காங்கிரஸ், ஒருவேளை இது மூலமாவது கொஞ்சமாவது அவங்க உயிர்ப்பிச்சு வராங்களான்னு பார்ப்போம்.